வாழ்க்கை சிலரை காலம் அதிகம் சென்ற பிறகே புரிய வைக்கிறது. வாழும்போதும் அருகில் நம்முடன் இருக்கும்போதும் புரிந்து கொள்வதில்லை. நான் இருக்கும்போது என்னை புரிந்து கொள்ளாத நீ நான் சென்ற பிறகு புரிந்து கொள்வதில் எந்த பயனும் இல்லை. அதிகமான குடும்பங்களில் தன் குடும்பத்திற்காகவே சில பேர் வாழ்வார்கள். தன் சந்தோஷத்திற்காக அவர்கள் எப்பவும் வாழ மாட்டார்கள். அதுபோல் உள்ளவரை அவர்கள் சந்தோஷப்படும்படியாக நாம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அவர்களையும் நாம் சந்தோஷப்படுத்தி அவர்கள் விருப்பம் போல் இருக்க சொல்ல வேண்டும். அப்போதுதான் தனக்காக அவர்கள் கொஞ்ச நேரமாவது வாழ்வார்கள்.